வணக்கங்க. பதினெட்டு பதினொன்று இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்கள் ஊர் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க நல்ல திமிலேற்றமான ஐந்து மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கண்ணுங்க. நல்ல ஏர்வையான திமிழ், நல்ல கால் ஊக்கம், குதிரை உடம்பு, கண்ணு வந்து நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. அஞ்சு மாதம்தான் வயசாகுதுங்க. ஆனால் கண்ணு வந்து நல்ல பெருங்கூட்டு கண்ணாகவும் நல்ல திமிலேற்றமான காளையாகவும் வந்து சேரும். வளர்ப்புக்கு தரமான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து காளை கன்றுகளை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நல்ல திமில் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த கன்றை தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். அதே மாதிரி கன்றுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம வந்து தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுட்டோமுங்க. அடுத்தது இரண்டு மாதம் கழித்து பண்ணால் போதும். உங்கள் இடத்துக்கு வருதுன்னா கன்றுக்கு ரெண்டு நேரம் அடர் தீவனம் கொடுக்கறத முறைப்படுத்துங்க. மரச்செக்கில் ஒரு கால் கிலோ கடலை புண்ணாக்கை ஊற வைங்க. ஏன் மரச்செக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, மரச்செக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஆட்டுற புண்ணாக்கு வந்து நம்ம கையில் எடுத்து உடைச்சோம்னா உடையுங்க. ஏன் அப்படின்னா அதில் முழுமையாக வந்து எண்ணெய் எடுத்திருக்க மாட்டாங்க. அதில் இருக்கிற தேவையான ஆயில் கண்டென்ட் கொஞ்சம் இருக்குங்க. அப்போ தான் அதில் வந்து ப்ரோட்டீனோட லெவலும் அதிகமாக இருக்கும். அதுக்காகத்தான் மரச்செக்கில் இருக்கிற புண்ணாக்கை பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு கால் கிலோ ஊற வைங்க முதல் நாள் இரவு. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக வந்து உமித்தவிடோ ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு இருபது கிராம் கல் போட்டு ஒரு பெசர் நாப்பில் வைங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு கன்றுகள் வந்து குடிச்சிக்கும். ரெண்டு நேரம் தவிடு வைக்க வைங்க. வைக்கோல் சோளத்தட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணிங்கன்னா நல்ல காலக்கண்ணாக வாட்ட சாட்டமாக வந்து சேருங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல வெளார கொம்புங்க. கிடாரி நல்ல பெருவிட்டான கிடாரிங்க. இன்னும் காலையோ சினையூசியோ எதுவும் சேர்க்கலைங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம காலையோ சினையூசியோ போட்டுக்கலாம். இருபத்தி ரெண்டு மாதம் ஆச்சுங்க. பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது. காலை சினையூசி எதுவும் பயன்படுத்தலை. தரமான ஒரு திமிலேற்றமான கிடாரிங்க. ஏன்னா காங்கேயத்தில் நல்ல கிடாரிகள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான இளம் பொருளாக பல்லு போடாமல் நல்ல பெருவெட்டு கிடாரிகளாக தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தையில் கொண்டு போனால் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். ஏன்னா கிடாரி நல்ல உருட்டான கிடாரிங்க, அளவு லட்சணமான கிடாரிங்க. காங்கேயம் மாடுகள் மேலே ஈடுபாடு உள்ளவங்க வளர்ப்புக்கு நல்ல பல்லு போடாமல் பயிர் கொம்பில் நல்ல பெருங்கூட்டு மாடாக வர்ற மாதிரியான கிடாரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை முப்பதாயிரம் ரூபாய். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அட்வான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கூட வேண்டான்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் நாங்கள் வேறு ஒருவருக்கு அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய பதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த மாடும் கண்ணை மீண்டும் மறு விற்பனை பதிவாக போடும்போது விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. நல்ல முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக நம்ம எங்கள் நம்ம ஊர்லேருந்து அனுப்புகிற மாடுகள் கன்றுகளை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். நம்ம சேனலில் போடுற மாடுகளுக்கு மட்டும்தான் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது இல்லைங்க. நீங்கள் ஈரோடு சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது மாடுகள் கன்றுகள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து உங்கள் ஊருக்கு வரணும்னா நீங்கள் எங்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்களால் வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மாடுகளையும் உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து இறக்கி கொடுக்குறோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினெட்டு மாதங்களான பல் போடாத செவலை கிடாரிங்க. நல்ல ரத்த செவலைங்க, நல்ல தரமான கிடாரி, நல்ல பெருவெட்டு கிடாரிங்க கூடங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க, முகக்கூர் இருக்குது. கிடாரி இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே நம்ம வீடியோவை எடுக்கிறதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் மற்றபடி நல்ல கூர்வாரான காங்கேயத்தில் செவலை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல தரமான கிடாரிங்க, பல்லு போடலை, ஒன்றரை வயசு ஆகுது, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம், நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. அடுத்தது ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதுமானது. தாடை அளவான தாடை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, வால் நல்ல இறக்கம், நிறம் வந்து நல்ல டார்க் நிறம்ங்க, புறவு நல்ல ஏத்தமான கிடாரிங்க. காங்கேயத்தில் நல்ல பெருங்கூட்டில் செவலக்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். பத்து நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா அந்த எலும்புகள்லாம் மறைஞ்சு பார்க்கும்போது இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. ஏன்னா நல்ல கூர்வாரான கிடாரிங்க. நிறைய பேர் வந்து காங்கேயத்தில் செவலை காரி கிடாரிகள் கேட்குறாங்க. ஆனால் காங்கேயத்தில் கூர்வாரான செவலை காரி கிடாரிகள் நம்ம நினச்சா கூட கொண்டு வர முடிகிற அளவுக்கு இல்லைங்க. எங்கேயாவது ஒன்று ரெண்டு தப்பி தவறி வந்ததுன்னா மாதத்தில் ஒரு ரெண்டோ மூணோ இந்த மாதிரி செவலை காரி கிடாரிகள் கொண்டு வர்றோம். மயிலை கிடாரிகளுமே நல்ல கூர்வாரான கிடாரிகளினுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. ஏன்னா நம்ம வாங்குறதை விட அடிமாடுகளுக்கு போகும்போது சந்தையில் இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்ந்து போகிறதுனால விற்பனை அங்கே ஆயிடுதுங்க. அதனால தான் நிறைய மாடுகள் வந்து காங்கேயம் வந்து எண்ணிக்கை குறையிறதுக்கு காரணம் வளர்ப்பு விலையை விட அடிமாடுகளுக்கு போகிறதுக்கான விலை கூடுதலாக இருக்குது. அவங்க கூடுதலான விலை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறாங்க. அதனால் நம்ம வந்து போட்டி போட்டு ஒன்றை வாங்கி கொண்டு வந்து விற்பனையும் செய்ய முடியறதில்ல. அதனால எண்ணிக்கையும் நம்மளால் வீடியோ பதிவில் ஒரு நாளைக்கு போடுற பதிவில் பெரும்பாலும் காங்கேயமாக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லா மாடுகளும் கலந்து போடுற ஒரு சூழலுக்கு வந்துருச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, கிர் கிடாரிங்க. கிர்ரு சினையூசி போட்டிருக்குதுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பன்னிரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய தாய்மாடு நம்ம வந்து ஒரு பத்து நாள் முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை செஞ்சோம். அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட கிடாரி தான். நாலு பல்லு, முதல் ஈத்து, பெருங்கூட்டு கிர் கிடாரிங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. காதுகள் நல்ல பெருங்காதுகள்ங்க. நரம்பு தாரை நல்ல நரம்பு தாரை, தொப்புள் இறக்கம், காம்புகள் வந்து நல்ல ஓர்ஸான காம்புகள். கிர்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து வட இந்திய கிடாரிகளை, வட இந்திய சினை இல்லாத மாடுகள், சினை உறுதி செய்யாத மாடுகள் வாங்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இருந்து நம்ம அதை பக்குவப்படுத்தி தயார் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா நிறை சினை ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் தேவைக்காக ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் போட்டு ஒரு மாடு வாங்கணுங்கிற சூழல் ஏற்படாது. அதே மாதிரி அந்த கிடாரிகளோ மாடோ நம்ம கைப்பக்குவத்துக்கு ஏற்றவாறு அதை பழக்கிக்கலாம். வெளியே போயிட்டு வர்றோம், கொஞ்சம் நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி, வெல்லம் எது இருக்குதோ அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்து பழக்கலாமுங்க. மழைக்காலம் இல்லாத பொழுது இளம் வெயிலில் காலையில் எட்டு மணிக்கு மேலே பதினோரு மணிக்குள்ளே ஒரு டியூப் போட்டு தண்ணீர் பிடிச்சி விட்டுங்க. வைக்கப்பில்லை வைக்கோலை கையில் பந்து மாதிரி சுருட்டி மேலே நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த மடி கூச்சம் உடல் கூச்சம் அறவே குறைஞ்சிடுங்க. நம்ம பக்குவத்துக்கு ம எந்த மாடாக இருந்தாலும் கொண்டு வந்துடலாமுங்க. ஏன்னா நம்ம பழக்க முடியாத மாடுகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லைங்க. ரொம்ப குணம்ங்க கிடாரி, ரொம்ப சாது. எந்த இடத்துல கட்டின இடத்துல பொறுமையாக சப்போர்ட் நின்றுட்டு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப சாதுவான கிடாரி தானுங்க. விலை இருபத்தி ஒன்பதாயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு டு ஏழு மாதங்களான kangeyam mayilai kalai கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கண்ணு நல்ல கூர்வாரான காளை கண்ணு. உங்களுக்கு வளர்ப்புக்கு வேணும், நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கண்ணு நல்ல ஸ்பீடான கண்ணுங்க.
மேய்ச்சலுக்கு வளர்ப்புக்கு ஏற்ற தெளிவான காளைக்கண்ணுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல மேய்ச்சலுக்கு பழக்கிறீங்க அப்படின்னா ரேஸுக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு எல்லா பயன்பாட்டுக்குமே ஏற்ற நல்ல மண் நல்ல மாடாக வந்து சேரும். ஏன்னா கண் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல நெட்டு நீளத்தில், நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல சூட்டிப்பில், வால் இறக்கத்தில் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்குதுங்க. காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க கூறுவாரான காளைக்கண்ணாக நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவில் முதல்ல ஒரு காளைக்கன்று போட்டிருக்கிறோம். அதையும் இதையும் நீங்கள் ஜோடியாக கூட தேர்வு செஞ்சுக்கலாம். ரெண்டும் வேணுன்னா கூட இருபத்தி ஒன்பதாயிரம் ஜோடியினுடைய விற்பனை விலைங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து என்ன எங்களுக்கு அனுபவ ரீதியாக கிடைக்கிற தகவல் இருக்குதோ அதை கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கிறோம். வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா கிட்டே இருந்து எங்களுக்கு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்க. நாள்தோறும் விற்பனை பதிவு போடுறோம். மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ளே ஒரு விற்பனை பதிவு போடுறோம். மாலை நேரம் ஒரு விற்பனை பதிவு போடுறோம். இரண்டு பதிவுகளுக்கும் தனித்தனியாக தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தெளிவாக கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. பல்லு போடலைங்க. நான்கு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயத்தில் தெளிவான ஒரு பல் போடாத கிடாரி சினை உத்தரவாதத்தோடு நம்ம கொடுக்குறோங்க. கன்று போட்டால் காங்கேயங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். இந்த உத்தரவாதம் இப்போவே நம்ம கொடுக்குறோங்க. பல்லு போடலைங்க. இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு இன்னும் உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். காங்கேயத்தில் பல்லு போடாத கிடாரி நாலு மாதம் சினை உத்தரவாதத்தோட வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா காங்கேயம் மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப குறையுது. சினை உத்தரவாதத்தோட வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதையே நம்ம சொல்கிறோம். பல் போரில் நாலு மாதம் சினைக்கு உத்தரவாதம், விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட்டக்கொம்பு செவலை மாடுங்க. கன்று வந்து நேற்று காலை ஈனிய காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு டு மூன்றரை, சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு உடி பால் பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். கன்றுக்குட்டியிலேருந்து லோக்கலில் வச்சுருந்த மாடு தாங்க இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக அவங்க கறந்துக்கிட்டே இருந்த மாடு தான். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு வேணும். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். வந்து நேரில் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கன்று நேற்று தான் போட்டுதுங்க. அதனால் வந்து புது மடி, மடியினுடைய வீக்கம் வந்து அதாவது சொரப்பு அதிகமாக இருக்கும். சீம்பால் வந்து கெட்டித்தன்மை ஜாஸ்தி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குங்க. இது வந்து ரொம்ப இயல்பு தான். உங்களுக்கு தேவைப்படுது ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பாலில் ஒரு வட்டக்கொம்பில் செவல மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நம்ம சொல்கிறது குறைவான பாலுங்க. நல்லா வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஆறரை லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ஒரு காம்பில் பால் வராதுங்க. போன ஈத்து தெளிவாக வந்திருக்குதுங்க. இருந்த இடத்துல பால் வற்றும் பொழுது என்ன சூழல்னு தெரியல. சரியாக முறையாக பாலை ஒத்தடிக்காதனால ஒரு காம்பில் பால் வரலைங்க. மூணு காம்பில் தான் தெளிவாக பால் வருது. செவல மாடு கண்ணோட உங்களுக்கு தேவைப்படுது. பால் வந்து அஞ்சு டு ஆறு லிட்டர் பால் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஒரு காம்பில் பால் வராதுங்க. மற்ற தகவல்களுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து செவல மாடுங்க. ஆறு மாதமான காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைச்சும் பீச்சலாம். பல் வந்து நாலு பல்லில் இருந்து ஆறு பல் முதல் ஈத்து ஆறு மாதமான காங்கிரேஜ் கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாம். இளங்கறவையில் ரெண்டரையும் ரெண்டும் தலைச்சன்லேயே கறந்த மாடுங்க. இப்போ பெருங்கறவை ஆயிடுச்சு. ஒன்றொன்றரை லிட்டர் கறந்துட்டுருக்குது. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க, முதல் முறை வேணும்னு நினைக்கிறவங்க தலைச்ச மாடாக காங்கிரேஜ் கண்ணோட வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மீண்டும் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பகுதியில் காளை இல்லை, அதனால் மீண்டும் வந்து வட இந்திய செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் செனை உறுதியாகலை. தலைச்சனில் காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்று. தலைச்சன் பால் வந்து இளங்கறவையில் ரெண்டரையும் ரெண்டும் கறந்துருக்குது. இப்போ ஒன்றொன்றரை லிட்டர் தெளிவாக பீச்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு செவலை மாடு காங்கிரேஜ் கிடாரி கண்ணோட வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. கிடாரி கன்று குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஒரு பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். கன்று மாடாக வளர்ப்புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க சந்தை மதிப்பில் வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. பாலும் இருக்குது, கண்ணும் இருக்குது, பல் பாக்கியாகவும் இருக்குது, குணத்துலேயும் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து சந்தனப்பிள்ளை மாடுங்க. பத்து நாள் ஆன ஜெர்சி கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காலையில் ரெண்டரை டு மூணு குடி பாலுங்க. சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டே கால் லிட்டர் பாலுங்க. குணத்தில் தங்கமான மாடு. ரெண்டு கால்லையும் அண்ணாங்கால் போட்டு தெளிவாக மேய்ஞ்ச மாடுங்க.
நாலா நீத்து கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளினுடைய பால் அளவு நாலு டு ஐந்து லிட்டர் வரைக்கும் நம்ம கறந்துக்கலாம். மாடு கன்று சுழி சுத்தம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவை இருக்குது. கண்ணும் வந்து ஜெர்சி கன்று தான். பால் வற்றும் போது கண்ணை வளர்ப்புக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை சந்தையில் விற்றிங்கனாலும் வளர்ப்புக்கு போயிடும். கால் அணைக்காத மாடாக நல்ல குணவனமாக கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் வீட்டு தேவை பாலுக்கு ஒரு நாளைக்கு காங்கை மாட்டு பால் நாலுலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் பால் தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து நாலா நீத்து கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்லா தாலி வச்சா காலையில் ரெண்டரைலேருந்து மூணு வரைக்கும் கூட பீச்சுங்க. சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கொண்டு வர முடியும். கன்று வயிறு நம்ம ஊட்டிக்கும். ஒரு முக்கால் லிட்டருந்து ஒரு லிட்டர் பால் நம்ம இப்போதைக்கு கண்ணுக்கு விடலாமுங்க. அந்தளவுக்கு ஊட்டிக்குங்க. தெளிவான கறவையில் லோ பட்ஜெட்டில் கன்று மாடாக இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதியாகலை. ரெட்டத்திமில்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவான ஒரு பெருங்கூட்டு மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தையிலேருந்து வாங்கி வரப்பட்ட மாடுங்க. ஒரு ஏழு மாதம் சினை அப்படிங்கிறது உத்தரவாதத்தோடு நம்ம வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து சினை வந்து கன்ஃபார்மாக இல்லைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். அதனால் வளர்ப்புக்கு வேணும், இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பால் வர்க்கமான மாடு நல்ல பெருங்கூட்டில் ரெட்டத்திமில்ல வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மூன்றாவது ஈத்து சினை உறுதி இல்லைங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியதில்லை. பால் கற கறவையில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலரை லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ரெண்டரையும் ரெண்டு கறக்கக்கூடிய மாடு. வட்டக்கொம்பில் தெளிவான மாடு. விற்பனை விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. மீதி தொகை உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.